அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். நாளைய தினம் நம் எல்லாருமே எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய புரட்டாசி மாதத்தினுடைய முதல் சனிக்கிழமை. இந்த சனிக்கிழமைகள் மிகவும் விசேஷமானது. நமக்கு புரட்டாசியில் மொத்தமாக நான்கு சனிக்கிழமைகள் வருது. அதில் முதல் சனிக்கிழமை நாளைய தினம் இருபத்தி ஒன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று வருது. இந்த சனிக்கிழமை மகாலய பட்சத்தில் வருது. இரண்டாவது சனிக்கிழமையும் மகாலய பட்சத்தில் வருது. மூன்றாவது சனிக்கிழமை நவராத்திரியில் வருது. நான்காவது சனிக்கிழமை வந்து திருவோண நட்சத்திரத்தோட சனிக்கிழமை வருது. அந்த நாள்தான் மாவிளக்கு போடுவதற்கு உகந்த நாளாக கருதப்படுகின்றது. ஆனால் சிலர் வந்து இந்த எதையுமே பார்க்காம முதல் வாரம் போடுவாங்க, அல்லது மூன்றாவது வாரம் நிறைய பேர் வந்து போடுவாங்க. நாங்கள் வந்து எதையும் பார்க்க மாட்டோம், மூன்றாவது வாரம் போடுவோம், எங்கள் வீட்டில் அதுதான் பழக்கம் அப்படின்னு சொல்லுகின்றவர்கள் மூன்றாவது வாரம் தாராளமாக போட்டுக்கொள்ளலாம். ஆனால் மகாலய பட்சத்தில் பித்ருக்களை மட்டுமே நாம் வழிபாடு செய்யணும் அப்படின்றதுனால இரண்டு வாரங்களும் மகாலய பட்சத்தில் இருப்பதினால அந்த இரண்டு வாரங்களும் நம்மால் போட முடியாது. மூன்றாவது வாரம் வந்து நவராத்திரி. திருப்பதியில், அதாவது திருமலை திருப்பதியில் பிரம்மோற்சவம் நடக்கின்ற காலத்தில் அங்கு வந்து கொடியை ஏற்றி அனைத்து தேவதைகளையும் அங்கு வந்து ஆவாகனம் பண்ணி பிரம்மதேவர் வந்து அங்கு வந்து பிரம்மோற்சவம் நடத்தி வைப்பதாக ஐதீகம். அப்படி இருக்கும்போது பெருமாள் அங்கே தான் இருப்பார். நாம் மாவிளக்கு எதற்காக போடுறோம் அப்படின்னா, பெருமாள் நம் வீட்டிற்கு வர வேண்டும், வந்து நமக்கு அருள் புரிய வேண்டும் அப்படின்னு. ஆனால் அங்கு வந்து கொடியேற்றி பிரம்மதேவர் வந்து பிரம்மோற்சவம் செய்து வைப்பதினால அனைத்து தேவதைகள் பெருமாள் உட்பட அங்கத்தான் இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது அந்த ஒரு மூன்றாவது சனிக்கிழமை நவராத்திரியும் இருக்கு. முப்பெரும் தேவிகளுக்கு உகந்த நாள். அந்த ஒரு நவராத்திரிகளில் மற்றும் திருப்பதியில் பிரம்மோற்சவம் நடக்கின்ற சமயம், இது இரண்டுமே ஒன்றாகத்தான் வரும். அந்த நேரத்தில் மாவிளக்கு போடக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி பார்க்கும்போது மூன்று வாரமும் போட முடியாது. நான்காவது வாரம் விஜயதசமி, திருவோண நட்சத்திரம், சனிக்கிழமை, இப்படி எல்லாமே சேர்ந்து வருவதினால நான்காவது வாரம் தாராளமாக படையல் இட்டு மாவிளக்கு போடலாம். நாளைய தினம் முதல் சனிக்கிழமை. நிறைய பேர் வந்து ஐந்து சனிக்கிழமை மற்றும் ஏழு சனிக்கிழமை வந்து விரதத்தை செய்வார்கள். அந்த விதத்தில் நாளைய தினம் முதல் சனிக்கிழமையாக இருப்பதினால வீட்டில் பெருமாள் படத்தை நல்லா வந்து சுத்தப்படுத்திட்டு சந்தனம் குங்குமம் வச்சு துளசி மாலை, மஞ்சள் பூ மாலையை போட்டு பச்சை கற்பூரத்தில் அவருக்கு வந்து திலகத்தை இட்டு கஸ்தூரியில் அவருக்கு திலகத்தை இட்டு நாளைய தினம் வந்து ஏழு மாவிளக்குகளை வந்து செய்து பெருமாளுக்கு வீட்டிலேயே தீபத்தை ஏற்றி சர்க்கரை பொங்கலை நைவேத்தியமாக செய்து பெருமாளுக்கு படைப்பது மிகவும் சிறந்தது. விஷ்ணு சகஸ்ரநாமத்தை படிப்பது அல்லது கோவிந்த நாமத்தை படித்து பெருமாளுக்கு துளசியால் மலர்களால் அர்ச்சனை செய்வது மிக மிக சிறந்தது. பெருமாள் கோவிலுக்கு சென்று பெருமாளை வந்து வழிபாடு செய்துவிட்டு வருவது சிறந்தது. புரட்டாசி மாதத்தில் நிறைய பேர் என்ன செய்வாங்க அப்படின்னா, ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு பெருமாள் கோவிலுக்கு சென்று தரிசனத்தை வந்து செய்வாங்க. இப்படியும் சிலருக்கு பழக்கம் உண்டு. அப்படி இருப்பவர்களும் பெருமாள் கோவிலுக்கு சென்று பெருமாளை வந்து தரிசனம் செய்துவிட்டு வருவது சிறந்தது. எப்பொழுதும் பெருமாள் அப்படின்னு சொல்லும்போது தாயாரையும் சேர்த்து தான் நாம் வந்து வழிபாடு செய்ய வேண்டும். திருப்பதி பிரம்மோற்சவம் நடக்கின்ற சமயத்தில் அல்லது புரட்டாசி மாதங்களில் திருமலைக்கு நிறைய பேர் செல்வதுண்டு. அப்படி செல்லும்போது எந்த விதத்தில் முறையாக திருப்பதி யாத்திரையை வந்து கடைபிடிக்கணும் அப்படின்னு தனி வீடியோ போட்டிருக்கிறேன். அந்த வீடியோவை பார்த்து அதன் பிரகாரம் உங்களுடைய யாத்திரையை நீங்கள் தொடங்கினீங்க அப்படின்னா முழுமையான பலன்கள் என்பது வந்து சேரும். இப்படி நாளைய தினம் ஏழு மாவிளக்குகள் கொண்டு, அதாவது அரிசி மாவு, அதில் வந்து ஒரு ஸ்பூன் நெய், கொஞ்சமாக வெல்லம், வாழைப்பழம் பாதி வாழைப்பழம் போட்டு கொஞ்சமாக தண்ணீர் விட்டு நல்லா பிசைஞ்சிட்டு ஏழு மாவிளக்குகளை செய்து அதில் நெய்யிட்டு பஞ்சு திரி போட்டு பெருமாளுக்கு தீபம் ஏற்றி அதற்கு பிறகு தூப தீப வழிபாடுகள் செய்து அந்த மாவிளக்கு தானாக மலை ஏறிய பிறகு மறுநாள் பிரசாதமாக எடுத்துக்கொள்ளலாம் அல்லது கோமாதாவிற்கு நாம் கொடுக்கலாம். இதை வந்து நீங்கள் வீட்லையும் இந்த தீபத்தை ஏற்றலாம் அல்லது கோவிலில் கூட நீங்கள் இந்த தீபத்தை ஏற்றலாம். ஏழு மாவிளக்கு தீபங்கள் மிகவும் சிறந்த பலனை நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். இப்படி ஏழு மாவிளக்கு தீபத்தை நீங்கள் ஏற்றும்போது அந்த ஒரு தீபத்தில் கொஞ்சமாக பச்சை கற்பூரத்தை நுணுக்கி, அதாவது அந்த பொடியை வந்து ஒவ்வொரு தீபத்திலேயும் போடும்போது பெருமாளினுடைய பரிபூர்ண அனுகிரகம் என்பது ஏற்படும். பெருமாள் பூஜையை செய்யும்போது மகாலட்சுமி தாயாரினுடைய ஸ்லோகம் எதுவாக இருந்தாலும் அதை முதலில் கூறிவிட்டு அதற்கு பிறகு வந்து பெருமாளுக்கு நீங்கள் அஷ்டோத்திரம் செய்வதோ அல்லது கோவிந்த நாமங்களை செய்வதோ நமக்கு முழுமையான பலன்களை பெற்றுத்தரும். அதற்கு பிறகு பார்த்திங்கன்னா பெருமாளுக்கு பெருமாள் உண்டியல் அப்படின்னு சிலர் வந்து வச்சிருப்பாங்க. முன்காலங்களில் பார்த்திங்கன்னா சனிக்கிழமை ஒரு பொழுது அப்படின்றது எல்லாருமே இருந்துட்டு வந்தாங்க. அந்த மாதிரி நீங்கள் இதுவரை இல்லை அப்படின்னாலும் பெருமாளுக்கு வந்து சனிக்கிழமைகளில் ஒரு பொழுது இருப்பதை ஒரு முறையாக நாம் வைத்துக்கொண்டு ஒவ்வொரு சனிக்கிழமையும் பெருமாளுக்கு விரதம் இருப்பது மிகவும் சிறந்தது. ஒரு உண்டியலை ஏற்பாடு செய்து கொண்டு அந்த உண்டியலில் நாம் பணத்தை வந்து போட்டு வச்சு அதை வந்து திருமலைக்கு போகும்போது அங்கு உண்டியலில் சமர்ப்பணம் செய்வதோ அல்லது திருமலை யாத்திரையின் போது அந்த பணத்தை நாம் விநியோகித்து, அதாவது நமக்கு பயன்படுத்தி கொண்டு மீதியை அந்த உண்டியலில் போடுவதோ, இந்த மாதிரி நீங்கள் எதை எப்படி வேண்டி அந்த உண்டியலை தயார் பண்ணுறீங்களோ அந்த விதத்தில் தயார் பண்ணிக்கோங்க. ஒரு சொம்பு எடுத்துக்கோங்க. அதில் வந்து நாமம் போட்டு அதற்கு பிறகு வந்து ஒரு மஞ்சள் துணி எடுத்து அந்த சொம்புக்கு மேலே கட்டி விட்டுட்டு அதில் வந்து நூல் போட்டு கட்டி விட்டுடுங்க. இதுதான் பெருமாள் சொம்பு. அந்த சொம்புக்குள்ளே கொஞ்சமாக வந்து பச்சை கற்பூரம், துளசி, இது எல்லாம் வந்து ஏலக்காயும் போடுங்க. இந்த மூன்றையும் அதில் போட்டுட்டு ஒரு ரூபாயை போட்டு வைங்க. இப்படி உங்ககிட்ட எப்பெல்லாம் பணம் இருக்கோ அல்லது ஒவ்வொரு சனிக்கிழமை அந்த உண்டியலில் பணம் போடுவதை ஒரு வழக்கமாக ஏற்படுத்தி கொண்டாலே நமக்கு வீட்டில் செல்வத்திற்கு எந்த விதமான குறைவும் இருக்காது. இந்த மாதிரி நீங்கள் ஏற்பாடு செய்யலை அப்படின்னா இனி வந்து இந்த மாதிரி ஏற்பாடு செய்து வீட்டில் அந்த உண்டியலில் வந்து பணத்தை போடுவது நமக்கு அதிகப்படியான தன ஆகர்ஷணத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். நாளைய தினம் முதல் சனிக்கிழமை, புரட்டாசி மாதத்தில் வருகின்ற முதல் சனிக்கிழமை இந்த விதத்தில் பெருமாளை நாம் வணங்கும்போது பெருமாளினுடைய பரிபூர்ண அனுகிரகமும் ஆசிர்வாதமும் நமக்கு ஏற்படும். கண்டிப்பாக அருகில் இருக்கின்ற பெருமாள் கோவிலுக்கு சென்று அவரை வந்து வழிபாடு செய்துவிட்டு வருவது மேலும் நமக்கு வந்து கூடுதலான பலன்கள் என்பது கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் ஒரு அரிய பதிவில் மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். மகா பெரியவா சரணம்.